இல்லைன்னா விஷத்தை கொடு. ரத்து செய், ரத்து செய். அரசாணை 149ஐ ரத்து செய். நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் அறிக்கை 177ஐ நிறைவேற்று. வீணா போச்சு, வீணா போச்சு. பாதி ஆயுள் வீணா போச்சு. வீணா போச்சு, வீணா போச்சு. பாதி ஆயுள் வீணா போச்சு. வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு. வேலை கொடு, வேலை கொடு. இல்லைன்னா விஷத்தை கொடு. பணி வழங்கு, பணி வழங்கு. பணிந்து வரும்போதே பணி வழங்கு. ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். அரசாணை 149ஐ ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். அரசாணை 140.
தேர்தல் வாக்குறுதி 177 நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று. வீணா போச்சு, வீணா போச்சு. பாதி ஆயுள் வீணா போச்சு. என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? வாக்களிச்சோம் உங்களுக்கு. வாய்க்கரிசி போடலாமா? வாக்களிச்சோம் உங்களுக்கு. வாய்க்கரிசி போடலாமா? வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 149 ரத்து செய்.
அரசாணை 149 ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 149 ரத்து செய்.
அரசாணை 149 ரத்து செய்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம்.
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம்.
தலை விதியில் தேர்ச்சி பெறலையா?
தலை விதியில் தேர்ச்சி பெறலையா?
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம்.
தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோம்.
தலை விதியால் தேர்ச்சி பெறலையா?
தலை விதியால் தேர்ச்சி பெறலையா?
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லை நான் விஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லை நான் கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 149 ரத்து செய்.
அரசாணை 149 ரத்து செய்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று.
தேர்தல் அறிக்கை 177 நிறைவேற்று.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
வீணா போச்சு, வீணா போச்சு.
பாதி ஆயுள் வீணா போச்சு.
பாதி ஆயில் வீணா போச்சு.
வேலை கொடு, வேலை கொடு.
வேலை கொடு, வேலை கொடு.
இல்லை நான் வருஷத்தை கொடு.
இல்லைன்னா விஷத்தை கொடு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணி வழங்கு, பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
பணிந்து வரும்போதே பணி வழங்கு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து.